எங்களுடைய பிள்ளைகளை விட்டு நாங்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம். எங்க பிள்ளைங்கள்லாம் அங்க, நாங்க இங்க, எங்க வீடுகள்லாம் அங்க, நாங்க இங்க இருந்து வெளியேற்றப்பட்டு விட்டோம். இந்த நிலையில் நாங்கள் எப்படி யுத்தம் செய்யாம இருப்போம்? நாங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். அதனால நீங்க ஒரு ராஜாவை நியமிக்க சொல்லுங்க, நாங்க உறுதியா நிற்போம் அப்படின்னு சொல்றாங்க. பலம்மா குத்திபா அலைஹிமுல் கிதாலு, யுத்தம் அவர்களுக்கு கடமையாக்கப்பட்ட பொழுது தவல்லவ் இல்லா கலீலம் மின்ஹும், குறைந்தவர்களை தவிர மற்றவர்கள்லாம் பின்வாங்கி ஓடிவிட்டார்கள் அல்லாஹ் வந்து 246 சொல்றான். 2:246. அதுக்கடுத்து வசனத்தில் என்ன வருது? இன்னல்லாஹ கத் பஅஸலக்கும் தாலூத்த மலிகா, தாலூத் என்பவரை அல்லாஹ் உங்களுக்கு ராஜாவாக நியமித்து விட்டான். நபி தனியா இருக்கிறாரு, அல்லாஹ் என்ன பண்றான்? உங்களுக்கு அதிபர், உங்களுக்கு ராஜா, உங்களுக்கு ஜனாதிபதி யாருன்னு கேட்டா தாலூத்துங்கிறவரு. அவர் தலைமையில நீங்க போய் போரிடுங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவர் தலைமையில போய் அந்த சின்ன கூட்டமா இருந்தாலும் எதிரிகளை வெற்றி கொண்டு ஆட்சியை கைப்பற்றினார்கள் என்று வருகிறது. இதை எதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? அலம் தரேன்னு ஆரம்பிக்கிறான். இதை நீ சிந்தித்து பார்க்கவில்லையா? இது உனக்கு தெரியாதா? இதை நீ கவனிக்கவில்லையா? அப்படின்லாம் கேட்பதன் மூலமாக இதுல நமக்கும் பாடம் இருக்கிறது. இது எதுக்கு அல்லாஹ் சொல்றான்? கதை கேட்கறதுக்கு அல்லாஹ் சொல்றான். நீ அலம் தரேன்னு அல்லாஹ் போட்டான்னா நீ சிந்திக்கவில்லையான்னு போட்டாலும் என்ன அர்த்தம்? இதன்படிதான் நீங்களும் நடக்க வேண்டும். அப்ப நமக்கு என்ன விளங்குது என்று கேட்டா, நாம ஒரு நாட்டிலே கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டோம் என்று சொன்னால், அந்த நாட்டில் இஸ்லாமியனாக வாழ முடியவில்லை என்கிற நிலை ஏற்படும் என்று சொன்னால், அங்கிருந்து நாம் ஈமானை காப்பாற்றிக் கொள்வதற்காக, நம்முடைய நம்பிக்கையை காப்பாற்றிக் கொள்வதற்காக வெளியேற வேண்டும். வெளியேறி குழுக்களாக அப்படிலாம் செயல்படக்கூடாது. வெளியேறி எங்க இருக்கிறோமோ இது எங்க நாடு டிக்ளேர் பண்ணணும். இவர் எங்களுக்கு அதிபர் டிக்ளேர் பண்ணணும். நாடு அதிபர் என்று டிக்ளேர் பண்ணி விட்டீர்களே ஆனால் கண்ட்ரோல் உங்க கையில வந்துவிடும். உங்க கையில அந்த கண்ட்ரோல் இருந்தா தான் எதையும் திரட்ட முடியும், ஆய்வு செய்ய முடியும். இப்ப உதாரணமா எடுத்துக்கொள்வோமே, புரிந்து கொள்வதற்காக நம்ம சொல்றோம். இந்தியாவுல ஒரு முஸ்லிம்களே வசிக்கக்கூடிய ஒரு மாநிலம் இருக்குன்னு வைங்களேன், தமிழ்நாடு வச்சுக்கிருவோம், எல்லாரும் முஸ்லீம். ஆனா இந்தியாவுல ஒரு மாநிலம், ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், 100% இங்க முஸ்லீம் இருக்கிறாங்க. இங்க உட்கார்ந்து நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஆயுதங்கள் போக்குவரத்து எல்லாம் தயாரிக்கிறோம்னு சொன்னீங்கன்னா, இங்க வந்து உங்களுக்கு மத்திய அரசாங்கம் தலையிடலாம முடியாதா? அவங்க வரலாம், யாரா நீ எங்கடா கூடி இருக்கிறீங்க, என்னடா வச்சுக்கிறீங்கன்னு கேட்கலாம். அப்ப உங்களுக்கு என்னமா நீங்க செய்ய இயலுமா? செய்ய இயலாது. ஆனால் ஒரு மாலத்தீவு இருக்குதுல்ல, அது தமிழ்நாட்டில் வந்து 100ல ஒரு பங்கு தான். ஆனா தனி நாடு. அங்க அவன் அணுகுண்டையும் தயாரிப்பான், துப்பாக்கியும் தயாரிப்பான். இந்தியா போய் கேள்வி கேட்க இயலுமா? என்னடா செஞ்சுட்டு கேட்க இயலுமா? அப்ப இதை விட பெரிய ஸ்ட்ரென்த் இருந்தா கூட நாடுன்னு டிக்ளேர் பண்ணாதான் அடுத்து உங்களை கேட்க இயலாது. நீங்க தனி நாடுன்னு டிக்ளேர் பண்ணல என்று சொன்னா நீங்க என்ன இருந்தாலும் என்ன செய்யறான் அவன், என்ன செய்யறான், நீங்கிற போற பையில என்னடா வச்சுக்கிற, பெட்டில என்னடா வச்சுக்கிறீங்க, இந்த ரூம்ல என்னடா இருக்கு, அது என்னடா எல்லாம் கேட்பாங்க. எல்லாருக்கும் அந்த உரிமை ஆயிரும். அப்ப நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்செல்லாம் வந்து அப்படியே அள்ளிட்டு போயிருவாங்க. எப்படி அது பண்ணுவீங்க?
அல்லாஹ் வந்து பிராக்டிக்கலான ஒரு மார்க்கம் தான் Islam ங்கிறது. இது சாத்தியமே படாது என்பதற்கு தான் அல்லாஹ் சொல்றான், நீ யுத்தம் செய்யறதுக்கு எப்ப உனக்கு கடமையாகும் என்றால் நீ அநீதி இழைக்கப்பட வேண்டும். எந்த அளவுக்கு அநீதி இழைக்கப்பட வேண்டும்? வெளியேற்றப்படுகிற அளவுக்கு அநீதி இழைக்கப்பட வேண்டும். வெளியேற்றவும் பட வேண்டும். வெளியேற்றின உடனே உனக்கு கடமையாகுமான்னு ஆகாது. என்ன செய்யணும்? ஒரு அரசை நிறுவ வேண்டும். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அப்பதானே பண்றாங்க. ரெண்டு தடவை வெளியேறாங்க இல்லைங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஒரு சாராரை அபிசீனியாவுக்கு அனுப்புறாங்க. அபிசீனியாக்காரங்களுக்கு கடமையாகல. அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத்து போனாங்க. அவங்க யுத்தம் செஞ்சாங்களா? மக்காவிலிருந்து படையெடுத்து வந்தாங்களா? வரல. ஏன்? அவங்க ஹிஜ்ரத்து செஞ்சு போனாலும் அவங்க ஒரு நாட்டை உருவாக்கல, ஒரு நாட்டில் போய் அடைக்கலம் வாங்கி கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு அது கடமையாகவில்லை. ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போனார்கள், கவர்மெண்ட் ஆக்கிட்டாங்க. இது எங்க அரசு, எங்க ராஜ்யம், எங்க நாடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அரசாங்கத்தை உருவாக்கினார்கள். அவங்க யுத்தம் பண்ணாங்க. அப்ப ரெண்டு விஷயத்தை பாருங்க, ரெண்டு தடவை ஹிஜ்ரத் நடக்கிறது. ஹிஜ்ரத் செஞ்ச உடனே எல்லாம் யுத்தம் கடமையாகல. ஹிஜ்ரத் செஞ்ச அபிசீனியாவுக்கு போனவர்கள் பேசாம இருக்கிறார்கள். ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு வந்தவர்கள் யுத்தம் செய்கிறார்கள். ஏன் இப்படி அவங்க செஞ்சாங்க, இவங்க ஏன் செய்யல? அவங்க போய் ஒரு நாட்டில் போய் அடைக்கலம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள், இவங்க போய் ஒரு நாட்டை உருவாக்கினார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் அதுக்கு முன்மாதிரியா இருக்கிறது. அல்லாஹ்வும் அதை சிந்திக்கவில்லையா? நீ ஆராய்ச்சி பண்ணலையா அப்படிங்கிறத அல்லாஹ் கேட்கிறான். அதனால இந்த ஜிஹாது என்ற பெயர்ல நீங்கள் படை திரட்டுவது, இயக்கம் கட்டுவதெல்லாம் சும்மா இந்தியாவிலேயே சைனாவிலேயே உட்கார்ந்துக்கலாம் செய்தால் அது மார்க்க விரோதம். அதுக்கு பேரு ஜிஹாத் அல்ல. ஜிஹாதுக்கு சொல்லக்கூடிய வசனங்களை சொல்லி ஹாரிஜியாக்கள் எப்படி தரம் புரண்டு போனார்களோ அதனுடைய வழியில் போகிறார்கள் என்ற அர்த்தமே தவிர அதுல மார்க்கத்தில் சொல்லப்படுகிற ஜிஹாதுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கேட்டா சொல்லுவாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுல் கிதாலு, யுத்தம் செய்வது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி இதெல்லாம் காட்டி கடமையான ஆக்கப்பட்டிருக்கு, இதை மட்டும் தான் பாக்குறது அவர் முஸ்லீமு. கடமையாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் அதுக்கு விதி என்ன, ஒழுங்கு என்னன்னு அல்லாஹ் சொல்லத்தானே செய்வான். நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்குங்கிற வாசகத்தை வாசிக்கொண்டு ஒரு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கிற பொம்பளை நோன்பு வைக்கலுமா? மூமின்களை அல்லாஹ் கூப்பிடுகிறான், நானும் மூமின் தான், நான் இப்ப நோன்பு வைக்க வேண்டும் சொல்ல முடியுமா? மூமின்களுக்கு நோன்பு கடமைன்னா அதுக்கு சரத்து இருக்குதுல, அதுக்கு டைம் இருக்குது, அதுக்கு நேரம் இருக்குது, அதுக்கு காலம் இருக்கிறது, அது யாரு செய்யணும் யாரு செய்யக்கூடாதுங்கிற விதி இருக்கிறது. அப்ப அல்லாஹ் நோன்பு கடமையாக்கி இருக்கான், ராத்திரி நோன்பு வைக்க முடியுமா? அல்லாஹ் நோன்பு கடமையாக்கி இருக்கிறான் செவ்வாய் நோன்பு வைக்க முடியுமா? நோன்பு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான், அது ரமலான்ல கடமையாக்கி இருக்கிறான், சுபுகுல இருந்து ராத்திரி வரைக்கும் கடமையாக்கி இருக்கிறான், நோயாளிக்கோ பயணிகளுக்கோ பின்னாடி வைக்கலாம்னு சொல்லி சலுகை கொடுத்திருக்கிறான். மாதவிடாய் உள்ளவங்களுக்கு அது மாதிரி என்ன செய்யலாம், அந்த நோன்பை வைக்கக்கூடாது. பின்னாடி வைக்கணும் இருந்தாலும் என்ன செய்யுது, நோன்பு வந்து அந்த ரமலான் மாதவிடாய் நேரத்தில் வைக்கக்கூடாது என்றெல்லாம் அதுக்குன்னு ஒரு கண்டிஷன் இருக்குல்ல. தொழுவுங்கள் அல்லாஹ் கட்டளையிடுறான். அதுக்காக சூரியன் உதிக்கும் போது தொழுதுருவீங்களா? சூரியன் மறையும் போது தொழுதுருவீங்களா? சூரியன் உச்சியில் இருக்கும்போது தொழுது, அதுக்கு சரத்து இருக்குமா இல்லையா? ஒரு விஷயத்துல ஒன்றை அல்லாஹ் கடமைன்னு சொல்றான்னு சொன்னா அந்த வசனத்தை மட்டும் பிடிக்க கூடாது. இதுவும் மூமின்களேன்னு கூப்பிட்டு தான் அல்லாஹ் சொல்றான். ஏதோ நோன்பு கடமைண்டு மாதவிடாய் பொம்பளை நானும் மூமின் தான், நானும் நோன்பு வைக்கணும்னு வச்சா நோம்பாவாதீங்க. நீ மூமின் தான், நீ வைக்க கூடாதுன்னு தனியா வேற இடத்துல சொல்லியிருக்கல, வேற இடத்துல உள்ளது தேடி பார்க்கணும்லங்க. அப்ப அந்த ரப்புல் ஆலமீன் தான் என்ன பண்றான்னு கேட்டா மூமின்களை என்று கூப்பிட்டு யுத்தத்தை கடமையாக்குகிறான். யாருக்கு கடமையாக்குகிறான்? மக்காவிலே அடிபட்டு இருந்தா அவங்களுக்கு கடமையாக்குனானா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு கூட மக்காவிலே சில பேர் இருந்தார்களே, அவங்களுக்கு அல்லாஹ் கடமையாக்குனானா? அவங்களுக்கு கடமையாக்கல. யாரு கடமையாக்குறான்? யாரு கவர்மெண்ட் நிறுவி விட்டார்களோ அவங்களுக்கு கடமையாக்குகிறான். அப்ப இதை நம்ம பார்க்க வேண்டும். அதே மாதிரி வந்து இன்னொரு வசனத்தில் கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, மாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லா வல் முஸ்தவாஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தான் இல்லதீன யகூலூன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் லாலிமி அஹ்லுஹா அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, நீங்கள் ஏன் போரிடாமல் இருக்கிறீர்கள்? அல்லாஹ் கேட்கிறான், வமாலக்கும் லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வின் பாதையிலே நீங்கள் ஏன் போரிடாமல் இருக்கிறீர்கள்? யாரை பார்த்து கேட்கிறான்? ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறான். மதீனாவில் வாழ்ந்த மக்களை பார்த்து கேட்கிறான். எந்த நிலையில் போரிடாமல் இருக்கிறீர்கள்? வல் முஸ்தலாஃபீன மினர் ரிஜாலி வன் நிசாயி வல் வில்தானி, பலவீனர்களான ஆண்கள், பலவீனர்களான பெண்கள், பலவீனர்களான குழந்தைகள் எல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருந்து கொண்டிருக்கிறார்கள்? அல்லதீன யகூலூன ரப்பனா அஹ்ரிஜ்னா மின் ஹாதிஹில் கரியத்தில் லாலிமி அஹ்லுஹா, யா அல்லாஹ் அந்த அநியாயக்கார ஊரிலிருந்து எங்களை வெளியேற்றிரு, எங்களை காப்பாத்திரு என்று கேட்டுக் கொண்டிருக்கிறார்களே. அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஏன் அவர்களுக்காக போரிடக்கூடாது? அல்லாஹ் கேட்கிறான். நீங்க நல்ல ஆட்சி அமைச்சு உட்கார்ந்துக்கிட்டீங்க, இன்னொரு பக்கத்துல போனீங்கன்னு சொன்னா அங்க அடி வாங்கி கொண்டிருக்கிறார்கள், பலவீனமா இருக்கிறார்கள். யா அல்லாஹ் இந்த ஊரை விட்டு எங்களை வெளியேற்ற மாட்டியா, இவங்களுடைய அநியாயத்தை தாங்க முடியலையே, அடக்குமுறையை தாங்க முடியலையே என்று சொல்லுகிறார்களே, அவங்களுக்காக நீங்க ஏன் போரிடக்கூடாதுன்னு அல்லாஹ் கேட்கிறான். மூமின்களை ரெண்டா பிரிக்கிறான் பாருங்க. யாரு போரிடணும், யாருக்காக போரிடணும்? யாரை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்லல, மக்காவில் இருக்கிற முஸ்லிம்களே கூப்பிட்டு ஏன்டா அடி வாங்கிட்டு இருக்கிறீங்க, ஏன்டா உதவி வாங்கிட்டு இருக்கீங்க, திருப்பி குடுறான்னு அல்லாஹ் சொல்ல மாட்டேங்கிறான். அவங்க அடி வாங்குறத பாக்குறான். மக்காவில் உள்ளவர்கள் ஹிஜ்ரத்து செய்யாமல் இன்னமும் மிச்சமா இருக்கிறாங்களா மக்காவுல? ஹிஜ்ரத்து செய்து ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. ஆனால் ஹிஜ்ரத்து செய்யாமல் மக்காவில் சில முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அந்த முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் கூப்பிட்டு ஏன்டா அடி வாங்கிட்டு இருக்கிறீங்க, ஏன்டா உதவி வாங்கிட்டு இருக்கிறீங்க, திருப்பி குடுறான்னு சொல்லி அல்லாஹ் சொல்ல மாட்டேங்கிறான். அவங்களுக்காக இங்க கூப்பிடுறான். யாரை கூப்பிடுறான்? நீங்க ஏன் போரிடாம இருக்கிறீங்க, அங்க அடி வாங்கிட்டு இருக்கும்போது, அங்க அடி வாங்கும் போது இங்க ஏன் யுத்தம் செய்யாம இருக்கிறேன்னு நல்லா யுத்தத்தை யாரு கடமையாக்குறான்னு பாருங்க. அவங்களுக்கு கடமையாக்கி இருக்காங்க. அடி வாங்குற ஆட்களுக்கு கடமையாக்கலையே. அவங்க இன்னும் வெளியேறவில்லை, அவங்க இரண்டரை கலந்திருக்கிறார்கள், ஒண்ணுக்குள் ஒன்னாக இருக்கிறார்கள். அங்க போய் யுத்தம் அடிச்சாங்கன்னு சொன்னா 10 கொடுத்தா 100 விழுவும். அவனுக்கு நம்மளுக்கு நெறிமுறையோட பார்ப்போம், அவனுக்கு நெறிமுறை கிடையாது. பொம்பளையோட கற்பழிப்பான். நமக்கு ஹராம்னு சொல்லி அதை ஒதுங்குவோம். அவன் என்ன செய்வான், நீங்க ஒருத்தர் போய் அடிச்சுட்டு வருவீங்க, அவன் இங்க உள்ள பொம்பளை தூக்கி போய் கற்பழிப்பான். நம்ம போய் பதிலுக்கு பதிலாக கற்பழிக்க முடியுமா? அப்ப அங்க இருந்து கொண்டு நீங்கள் யுத்தம் அறிவிச்சா சரி வராதுங்கிறதுனால அல்லாஹ் என்ன பண்றான், அங்க வந்து அநியாயக்கார ஊரை விட்டு அல்லாஹ் வெளியேற்ற மாட்டியா என்று அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது நீங்க ஏன் யுத்தம் செய்யாமல் இருக்கிறீர்கள் என்று மதீனாவில் இருந்த கவர்மெண்ட்டுக்கு அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். இதுல என்ன விளங்குது? பாதிக்கப்பட்டவனுக்கு யுத்தத்தை கடமையாக்காம யார் ஆட்சியில உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கடமையாக்குறானா இல்லையா? அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறது? ஜிஹாது என்பது வந்து ஜிஹாதுன்னு சொல்லி அணி திரட்டுவது, படை திரட்டுவது, ஆயுதங்களை குவிப்பது எல்லாம் அரசாங்கத்தின் வேலை. ஒரு அரசு நிறுவன பிறகு செய்கிற வேலை. அதுவும் அது நியாயங்கள் ஏற்பட்ட பிறகு செய்கிற வேலை. நியாயங்கள் ஏற்பட்டிருக்க.